குழிய வன்கூடு, குழிய வன்கூடு. இங்க பாரு எப்படின்னு கேட்டா, இப்ப ஒரு ரெண்டு களம் இருக்குன்னு வைங்க. ரெண்டு களம் இருக்கு இங்க, ரெண்டு களம் இருக்குது. களமென்சவ் வைங்க, ரெண்டு களம் களமென்சவ் இருக்குது. சரி, ரைட். கலமென்சவுக்குள்ளுக்கு யார் இருக்கும்? கலமென்சவுக்குள்ளுக்கு யார் இருக்கும்? குழிய ஒரு இருக்கு. கலமென்சவுக்குள்ள குழிய ஒரு இருக்கு. இப்ப இதுக்குள்ள குழிய ஒரு எப்படி ஜெலி மாதிரி ஒரு பதார்த்தம். சரியா? ஜெலி மாதிரி ஒரு பதார்த்தம். இதுக்குள்ள நான் இந்த இடத்துல ஒரு கருவையோ ஒரு புன்னங்கத்தையோ வச்சா இந்த இடத்துல வச்ச புன்னகம் அப்படி இருக்குமா? வெயிட் கூடின ஒரு புன்னங்கத்தை வச்சா இருக்குமா? ஒரு ஜெலிக்கு மேல கார் என்ன செய்யும்? ஜெலிக்குள்ள கார் புதஞ்சிரும். சரியா? நீ சிம்பிளா யோசிச்சு பாரு. இந்த வீடுகள் எல்லாம் ஜெலி அந்த மோத்தா பலுடா மிக்ஸ் எல்லாம் ஜெலி போடுவீல்ல, ஜெலியை கலக்கி போட்டு வச்சுட்டு மேல நட்ஸை போட்டாலே நட்ஸ் என்ன செய்யும்? உள்ளுக்கு ஜெலிக்குள்ள ஊறி கொண்டு போகும். என்ன மேல வச்சா கட்டாயம் என்ன செய்யும்? உள்ளுக்கு போகும். உள்ளுக்கு போனா உள்ளுக்கு போனா முதல் இங்க இருந்து போய் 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 ஒரு கட்டத்துல எல்லா புன்னங்கமும் இந்த இடத்துல வந்துடும். சகல புன்னகம் குப்பை சேர்ந்த மாதிரி இந்த இடத்துல சேர்ந்துடும். நியாயமோ இல்லையோ? எல்லா புன்னங்கமும் குப்பை சேர்ந்த மாதிரி அந்த இடத்துல என்ன செய்யலாப்பா? சேர்பட்டுடும். அப்ப என்னன்னு அந்த இடத்துல வச்சிருக்கிறது ஒரு பிரச்சனை வருது இல்ல? என்னன்னு அந்த இடத்துல தொங்குற மாதிரி வச்சிருக்கணும். எப்படி வச்சிருப்போம்? ஒரு பிரச்சனை வரும். அப்ப என்ன செய்யும்னா, எங்க களத்துக்குள்ள சிலந்தி விலையோடின மாதிரி நேர்களோடு இப்படி என்ன செய்யணும்ப்பா? நேர்களோடு இப்படி எங்களுக்கு என்ன செய்ய போகுது? நேரோடு. சரியா? இப்படி நேர்கள் என்ன செய்ய போகுது? ஓடி நிற்கும். ரெண்டா இந்த இடத்துக்குள்ள இப்ப நேர்கள் குட்டி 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 நேர் இருக்குமண்டா, நேர் இருக்குமண்டா இந்த இடத்துல ஒரு ஆளை வடிவம் வச்சு என்ன செய்யலாம்? நிப்பாட்டி வைக்கலாமோ இல்லையோ? இப்படி இப்படி ஒவ்வொரு இடத்துக்குள்ளையும் ஒரு ஆளை கட்டி அப்படி ஸ்டாப் பண்ணி வைக்கலாமோ இல்லையோ? வைக்கலாம் தானே. இந்த உள்ளுக்கு அந்த நேரம் ஓடின மாதிரி இருக்குல்ல, இந்த செட்டப் உள்ளுக்கு அப்படி நேரம் ஓடின மாதிரி இருக்குல்ல, இந்த செட்டப்புக்கு தான் என்ன பேருன்னு கேட்டா குழிய வன்கூடுன்னு சொல்லுவோம். இந்த செட்டப்புக்கு தான் என்ன பேருடாப்பா? ஆ குழிய வன்கூடுன்னு சொல்லுவோம்.
இந்த செட்டப்புக்கு என்ன பேர்? ஆ, குழிய வன்கூடு. சரியா? இந்த செட்டப்புக்கு என்ன பேர்? குழிய வன்கூடு. சரியா? குழிய வன்கூடு. இவருக்கு தான் பேர் என்னது? ஆ, குழிய வன்கூடு. குழிய வன்கூடு. ஏன் முக்கியம்? எல்லாரும் இந்த இடத்துல சேர்ந்தா சேர்ந்தா இவர் இப்ப இப்படி வந்துருவார் களம் எல்லாம் கீழே அமர்த்தப்பட்டுச்சுன்னா களத்துல சேப்பே ஃபுல்லா என்ன செய்யும்? மாறும். ஆனா இப்படி இருக்குமாண்டா சேப்பு என்ன செய்யும்? மெயின்டைன் ஆகும். அப்ப என்னது தேவை? கல வடிவம் பண்ணுவதற்கு தேவை. என்னது தேவை? கல வடிவம் பண்ணுவதற்கு தேவை. கல வடிவம் பண்ணுதலுக்கு தேவை. ஓகேயா? ஏன் தேவை பிள்ளைகள்? களத்தின் சேப்பை மெயின்டைன் பண்றது தேவை. சரி, இப்ப நான் ஒரு தென்கூடியம் படிப்பிக்க ஒரு கதை ஒன்று சொன்னான். அங்க இருந்து வந்து ஓடி போய் இங்கால பக்கம் போகுதுன்னு சொல்லி. ரெண்டா கரு இந்த இடத்துல நிக்குமென்னா பெர்மனண்டா இந்த இடத்துல நிக்குமோ? உள்ளுக்கு அவர் என்ன செய்ய போகுது? இடம் மாறி கொண்டு இருக்க போகுது. ரெண்டா இந்த குழியவன் கூடு ஒரு பெர்மனண்டான ஸ்ட்ரக்சரா இருக்கணுமா, இல்லாட்டிக்கு உடைச்சு திருப்பி உருவாக்கி உடைச்சு திருப்பி உருவாக்கக்கூடியதா இருக்கணுமோ? உடைச்சு உருவாக்கப்படும். அப்ப இது உடைக்கப்பட்டு மீண்டும் உருவாக்கப்படக்கூடிய ஒரு கட்டாயம். சரியா? உடைக்கப்பட்டு உடைக்கப்பட்டு மீள உருவாக்கப்படக்கூடியது. மீள உருவாக்கம் நடைபெறலாம். மீளுருவாக்கம் நடைபெறலாம். மூன்று பாயிண்ட் தேவை பிள்ளைகள். குழியவன் கூடு என்ன சாமான்? களத்தின் வடிவம் பண்றதுக்கு. சரியா? ஆஹ் உடைக்கப்பட்டு மீளுருவாக்கப்படலாம். ரெண்டு பாயிண்ட். அப்போ முதல்ல வேற இருக்கணும், ஆறோ ஒரு நேர்களா இருக்கும். ஆறோ ஒரு நேர்கள். எங்களுக்கு இங்க மூன்று டைப்பா நேர்கள் பங்கெடுக்கும். இதுகளெல்லாம் நேர் தான். ஒரு மூன்று வகையான நேர்கள் பங்கு பெறும். மூன்று வகையான நேர்கள் பங்கு பெறும். முதலாவது வகையான நேர்கள் வந்து என்னன்னு கேட்டா, முதலாவது வகைக்கு பேர் என்று கேட்டா மூன்று இழ. ஒன்று மெல்லிய இழ அல்லது அக்டின் இழ. சரி, உனக்கு இன்னும் சுகமா வழங்கப்படுது, இன்னும் சுகமா வழங்கப்படுது. இப்ப இது அழிக்கிறேன் பிள்ளைகள், தேவையில்லை தானே, அழிக்கிறேன். இப்ப இப்ப நான் சும்மா சொல்றேன், சரியா? சும்மா சொல்றேன். இந்த இந்த ரூமுக்குள்ள இப்படி ஃபுல்லா இப்படி இப்படி அப்படி முட்டு கொடுத்து வச்சிருக்கேன். தடிகள் தண்டுகளை கொடுத்து முட்டு கொடுத்து வச்சிருக்கேன். இது நேர்கள் மாதிரி யாரோ ஒரு ஆளை முட்டு கொடுத்து வச்சிருக்கேன். சில பேர் இப்ப இந்த தடி தண்டு இந்த நேர் இருக்கு தானே, இந்த நேரை நான் அரேஞ்ச் பண்றேன் நீட்டா அடுக்கி வைப்பேன்னு சொல்லி. சிலது குட்டியா இருக்கு, சிலது கொஞ்சம் மொத்தமா இருக்கு, சிலது ஆக பெருசா இருக்கு. ஏன்? சைஸின் அடிப்படையில் அடுக்கிறேன், சரியா? அப்ப ஒவ்வொருத்தரையும் ஒரு பேர் வைப்போம். ஆஹ் சிமோல், மீடியம், லார்ஜ் வைப்போம். அப்படி பேர் வைக்கலாம், நான் வேலை செய்யறேன். சிமோல், மீடியம், லார்ஜ் நீ பேர் வைப்பியா? பேர் வைக்கலாம். அப்படின்னு டீசெண்டா ஒரு பேர் வைப்போம், சரியா? எப்படி? மெல்லிய இழை. யாரு? மெல்லிய இழை. அப்ப இவர் யாரு? நடுத்தர இழை, சரியா? நடுத்தர இழை, தர இழை. அப்ப இவர் யாரு? ஆக பெரிய இழை. ஆனா இங்க யோசிச்சு பார், இப்ப எனக்கு சப்போர்ட்டிவ் ஸ்ட்ரக்சர் தான் தேவை. உனக்கு தெரியும் இது உடைக்கப்பட்டு மூணு உருவாக்கப்படும். ஆக குண்டு இழையா போட்டேன்னு என்று சொன்னா உடைச்சு மாத்துறது கஷ்டம். ஆனா எனக்கு கொஞ்சம் குண்டா வேணும், ஆனா உள்ளுக்கு என்ன செய்யக்கூடாது? அடைச்சிருக்க கூடாது. அப்ப என்னென்னு போடுவோம்? உள்ளுக்க ஆ குழாய் மாதிரி வச்சு விட்டா சோமில்லை. இவர பிள்ளைகள் இப்படி முழுக்க அடைச்ச மாதிரி வச்சிருக்காம இப்படி ஒரு குழாயா வச்சு விட்டா எனக்கு சோமில்லை. ரெண்டா எனக்கு தேவைப்பட்ட பெருசா இருக்கும், உள்ளுக்க அடைக்கப்படாம இருக்கும், ரெண்டா கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கும். அப்ப இவருக்கு பேர் என்னது? ஆ நுண் நுண் புண் குழாய். என்ன பேரா? நுண் புண் குழாய். சேப்பில் அடிக்க விடுற ஒன்று மெல்லிய இழ, small large, small medium large. So மெல்லிய இழ, நடுத்தர இழ, நடுவில இழை இல்ல குழாய். ஏன் இளைய போட்டா கனமா போயிட்டு எனக்கு. மெல்லிய இழ, நடுத்தர இழ, குழாய். இப்போ ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்தி பார். கலவன் சவல படிச்சாங்க, குளியவன் இதெல்லாம் புரத இழ. அப்ப இவர் இங்க முட்டு கொடுக்கல வேணும், இங்க எங்க இணைக்கல வேணும். அப்ப படிச்சாங்க பார், எங்கண்ட ஆஹ் என்ன சாமான் சுத்தைகளுக்குரிய புரதங்கள் குளியவன் கூட்டு நார்கள் இணைக்கிறதுக்குரிய தானத்தை விளங்கும். அங்க படிச்சது இங்க விளங்குதா என்னன்னு சொல்லி? ஏன் உள்ளுக்க இந்த இடத்துல அங்கர் பண்ணி பூட்டணும்னு சொன்னா இவரை கொண்டே கலவன் சவு லிப்பிட்டோட கொழுவலாம், ஆரோட கொழுவலாம். உள்ளுக்கு புரோட்டீன் இருக்கும் தான் இந்த இடத்துல கொழுவலாம். தயவு செய்து விளங்க பேர் பாடமாக்கி தெரியாது அம்மா, விளங்குதானே? சரியா? அப்ப இவரை கொண்டு உள்ளுக்கு அடிச்சு பூட்டுறதுக்கு அங்க அங்க என்ன வேணும்? சொலட் வேணும், அங்க ஒரு ஸ்பேஸ் வேணும். அதை யாரு கொடுக்கும்? சுற்றலுக்குரிய புரதம் முறை.
விளங்கிட. அப்ப உள்ளுக்க நிக்கிறவர் யாரு? குழியவன் கூடு. என்னத்துக்கு? கல வடிவம் வேணும். உனக்கு தெரியும் அது பெர்மனன்ட் ஸ்ட்ரக்சர் என்ன செய்யலாது, நிக்க இயலாது. அப்ப என்னது? உடைக்கப்பட்டு மூல உருவாக்கப்படும். அப்படியே இருக்கிற எல்லா ஃபைபரையும் எடுத்து அடுக்குவோம். சிமோல், மீடியம், லார்ஜ். சிமோலும் மீடியமும் உழுகு அடைச்சிருக்கு. மெல்லியகளை நடுத்தரகளை லார்ஜ் வந்து அடைச்சிருந்தா வெயிட் கூட. அப்ப என்ன செய்ய போகுது? குழாயா இருக்கு. பாரு, நுண்புண் குழாய்ன்னு சொல்லுவோம். சரியா? அவர் என்ன சொல்ல போறோம்? நுண்புண் குழாய்ன்னு சொல்லுவோம். மெல்லியகளை நடுத்தர நுண்புண் குழாய். சரி, சிமோல் மீடியம் லார்ஜ் தான் இருக்கு. அதுக்கு ஒரு பேர் இருக்கும் இல்லை, அல்லது இதுக்கு ஒரு இலை இதுக்கு ஒரு பிள்ளை என்று பேரும் இல்லை. சிலது ஆக குட்டியா இருக்கு, ரெண்டாவது மீடியம் சைஸ்ல இருக்கு, ஆக மூன்றாவது குழாயா இருக்கு. எனக்கு தெரியும் சின்னனா இருக்குமெண்டா சின்ன சைஸ்ல கம்பியும் சின்ன சைஸ்ல இருக்கு. ஆக மெல்லிய கம்பி இருக்கலாம். சரியா? அப்படி இல்லாட்டிக்கு சின்ன மெல்லிய ரொட் ரொட்ஸ வைக்கலாம். அப்படி ஏதோ ஒரு விஷயத்தை கொடுத்து இந்த ரூமை என்ன செய்யலாம், அடைச்சு விடலாம். அப்ப இங்க மெல்லிய இலை ஒரு எக்ஸாம்பிள். ஏன்னா ஒரு ஒரு எக்ஸாம்பிள் தான் தேவை. கன பேர் இருக்கலாம். எனக்கு தேவை ஏ லெவல் லாண்டாப்பா ஒரு ஒரு எக்ஸாம்பிள் காணும் உனக்கு. நான் புத்தகம் கேட்கிறேன் தான். மெல்லிய இலைக்கு ஒரு ஆள் எக்ஸாம்பிள், அது யாரு? ஆக்டின் இலை. ஆக்டின் என்பது கேள்விப்பட்டிருப்பாய். என்ன சாமான்? சுருங்கக்கூடிய புரதம், ஞாபகம் இருக்கா? ஆக்டின் இலை. நடுத்தர இலைக்கு ஒரு ஆள் எக்ஸாம்பிள், அதுக்கு பேர் கணக்கு டைப்பான புரத இலைகள் வரும். ஒரு எக்ஸாம்பிள் கெராட்டின். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் யாரு? கெராட்டின். கெராட்டின். நுண்புண் குழாய்க்கு ஒரு எக்ஸாம்பிள் இருக்கு. சரியா? இதுக்கு பேர் டிபியூலின் இலை. அரபிலையில் டிபியூலின் இலை. ஓகே, அது ஒரு புரத ஒரு புரதத்தின் பேரை டிபியூலின் இலை. டிபியூலின் இலை. உனக்கு சாடையான இது இந்த விளக்கம் வந்து தந்திருக்கான் புத்தகத்துல. சாடையா இது இந்த விளக்கம் புத்தகத்துல என்ன செய்யிருக்கான், தந்திருக்கான். அக்டின் இலை எப்படி இருக்குமெண்டா, ஒரு ஒரு கயிறு இல்லாம ரெண்டு கயிறு பின்னப்பட்ட மாதிரி கிடக்கு. சரியா? ஒரு ஒரு இலையண்டு இல்லாம ரெண்டு இலை வந்து இப்படி பின்னப்பட்டதா இருக்கு. நுண்புண் குழாய்கள் இப்படி நடுவுக்குள்ள ஒரு ஸ்பேஸ் விடப்பட்ட மாதிரி. சரியா? ஒரு ஒன்பது பதினொன்னு நினைக்கிறேன்டாப்பா. சரியா? அப்படி பதினொரு புரத இழைகளால அடுக்கப்பட்டு நடுவுக்குள்ள ஒரு ஸ்பேஸ் விடப்பட்ட மாதிரி கிடக்கு. ஓகே, சோ இதுதான் ஆரங்கண்ட டிபியூலின் இலை. அப்ப என்ன செய்ய போது? கல வடிவம் பேணும், ஆஹ் புன்னங்கங்களை நிலைநிறுத்தி வச்சிருக்கு. ஒரு குறித்த தானத்துல புன்னங்கங்களை நிலைநிறுத்தி வச்சிருக்கு. படத்தை பார்த்தோன்னு சொல்ல ஆனா வெளிவிடுற கல வடிவம் பேணும் சரி. ரெண்டாவது ஆறு ஆஹ் புன்னங்கங்களை புன்னங்கத்தை புன்னங்கத்தை என்ன செய்ய போகுது? ஒரு குறித்த தானத்துல குறித்த ஒரு தானத்துல என்ன செய்ய போகுது? நிலை நிறுத்த போகுது. நிலை நிறுத்தும், நிலை நிறுத்தும். டே பாடமாக்காடாப்பா, விளங்கினா சுகமா படிக்கலாம். ஓகேயா? ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து அவர் அப்படி என்ன செய்ய போகுது? பிக்ஸ் பண்ணி வச்சிருக்க போகுது. அவ்வளவுதான் விஷயம், வேற ஒண்ணும் தேவையில்லை. சரியா? குழிய வன்கூடு ஆ என்னது? குழிய உருவுக்கு ஒரு உறுதி அல்லது வடிவத்தை பண்ணும். சரியா? ஒரு வடிவத்தை பண்ணும். என்ன செய்ய போது? பெர்மனண்டா நிக்காது, உடைக்கப்பட்டு மீளுருவாக்கப்படும். இருக்கக்கூடிய எல்லா புரதத்தையும் எடுத்து அடக்கி வைப்போம். யாரு? மெல்லியலை, நடுத்தர இலை, நுண்புண்குழாய். மெல்லிய இலை யாரு? ஆக்டின். நடுத்தர இலைக்கு ஒரு எக்ஸாம்பிள் யாரு? கெராட்டின். நுண்புண்குழாய்க்கு ஒரு எக்ஸாம்பிள் யாரு? டிபியூல். அது என்ன மாதிரி இருக்கும்னு தெரியும். என்ன செய்யும்? கல வடிவம் பேணும். புன்னங்கத்தை ஒரு குறிப்பிட்ட இடத்துல என்ன செய்ய போகுது? நிலைநிறுத்தி வச்சிருக்கு. இன்னும் ஒரு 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 பாயிண்ட் சொல்றேன். இப்போ இதெல்லாம் சரி, அவ்வளவு கதையும் சரி. சரியா? பிரச்சனை வரும். இது யாருக்கு முக்கியம்? யாரு கடும் முக்கியம்? கலச்சுவர் இல்லாதாக்களுக்கு இது கடும் முக்கியம். ஏன்? வெளியில இருந்து சேப்ப வச்சிருக்க எல்லாட்டிக்கு உள்ளுக்கு இருந்தா மத்திய என்ன செய்யணும்டாப்பா? சேப்பை கொடுத்து வைக்கணும். கடும் முக்கியமா இருக்கு. கலச்சுவர் இல்லாதாக்களுக்கு தான் இவர் கடும் முக்கியமா இருக்கு. சரியா? செல்வோல் இல்லாதாக்களுக்கு தான் கடும் முக்கியம். கலச்சுவர் இல்லாத யூக்க இது யூக்கரியோட்டாக்கு மட்டும் தான் இருக்குங்க. டேய், இப்ப நான் நேரம் இருக்கணும். புரோக்கரியோ புரோக்கரியோட்டாக்கு தேவையும் இல்லை. நீ யோசிச்சு பார், புரோக்கரியோட்டால என்ன கிடந்த உள்ளுக்க இந்த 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 குளிய ஒரு பிரதேசத்துல என்ன கிடந்தது? ஆக அந்த வட்ட வடிவ டிஎன்ஏ மட்டும்தான் இருந்தது, வேறொருத்தரும் இல்லை. அங்க கொண்டு போய் இங்க கொண்டு போய் திரியணும், சிக்கிப்படும், அதுல ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் இல்லை. ஜஸ்ட் அங்க என்னது ரைபோசோம் கிடந்தது, பிளாஸ்மிட் இருந்தது, அடுத்தாரு கருப்பு பிரதேசத்துக்குள்ள வட்ட வடிவமான ஜீனோம் இருந்தது. ஆக பெரிய கம்ப்ளெக்ஸ் தேவையில்லை. அதுக்கு இருந்தாலும் ஒன்றுதான், இல்லாட்டியும் ஒன்று. இருந்தாலும் கஷ்டம் போய் நான் முதலே சொன்னேன், டக்கு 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 டக்குன்னு ஒரு பிரிவு. அப்ப பிரிய ஒரு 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 நிமிஷத்துக்கு ரெண்டு மூணு சந்ததி எல்லாம் வந்துரு. எச்சரிக்கையா கொலை பிறகு பின்னு பண்ணி பாக்கி கூட கூட விளங்கும். இதை பத்தி ஒரு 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 ரெண்டு நிமிஷத்துல வந்து ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துல மூன்று சந்ததி போயிருடா. உண்ட அப்பப்பா அப்பா நீ உண்ட புள்ள வாரத்துக்கு எத்தனை காலம் எடுக்கும்? நானூறு அஞ்சூறு வருஷம் எடுக்கும். சரி, ஒரு முந்நூறு வருஷமா எடுக்கும். சரி வேணாம், இருநூறு வருஷமா விடுங்க. ஆஹ் இவர் ஒரு நிமிஷத்துல அத்தனை சந்ததியை பார்த்துட்டு போவார். டபுள் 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 ஆகி கொண்டு போவார். என்ன இது உடைச்சு வைக்கிறதெல்லாம் ஆக சிக்கல் பிடிச்ச வேலையை போ. அதுக்குள்ள கொண்டு வந்து வச்சு இனி அவர் உடைஞ்சு போய்க்கு அதுக்கும் திருப்பி சேர்ந்து உருவாகணும். அப்ப ஆக எல்லாம் அடிஷனல் ஒர்க் எழுப்பும். கரநாள் நிக்கிறாக்களுக்கு செஞ்சா பெரிய யோசனை இருக்கு.
கதைக்கிற நியாயம் தானே. கனநாள் நிக்கிற ஆளுக்கு தான் இப்படி எல்லாம் வச்சிருக்கணும், அப்படி இப்படி எல்லாம் இருக்கு, அந்த இடத்துல நிக்கணும், அப்ப சமாளிக்க வேண்டியிருக்கு. இன்னைக்கு நின்று அடுத்த நிமிஷம் நிக்கலாம் போறோம்னு என்னதுக்கு அது தேவையில்லை. இது யாருக்கு கடும் முக்கியமா இருக்கு? யூக்கரியோட்டாக்கு தான் வந்து கடும் முக்கியமா இருக்கு. சரியா? யூக்கரியோட்டாக்கு தான் தேவையே இருக்கு. நீ வடிவா யோசிப்ப, கம்ப்ளெக்ஸ் கூடினாக்கு தான் தேவை இருக்கு, யூக்கரியோட்டாக்கு தான் இவற்றை தேவை இருக்கு. முதலாவது பிரச்சனை. ரெண்டாவது பிரச்சனை என்ன மாதிரி? ஆஹ் முதலாவது பிரச்சனை யூக்கரியோட்டாக்கு தேவை இருக்குது. ரெண்டாவது பிரச்சனை கலச்சுவர், யூக்கரியோட்டாவிலையும் கலச்சுவர் இல்லாதாக்களுக்கு கடும் முக்கியம். அப்ப நீ யோசிப்ப தாவர களத்துக்கு இது வராது. அது போல தாவர களத்துக்கே வரும், விலங்கு களத்துக்கே வரும். ஆனா தாவர களத்துக்கு இருக்கக்கூடிய முக்கிய உன்னிட்ட ஐயாயிரம் ரூபாய் காசு இருக்கு, என்னட்டையும் ஐயாயிரம் ரூபாய் காசு இருக்கு. ஆனா என்னட்ட ஒரு பதினஞ்சு இருபதாயிரம் ரூபாய் கூட இருக்குண்டா அந்த ஐயாயிரம் ரூபாய்க்கு நான் கொடுக்கக்கூடிய ப்ரியோரிட்டியை விட உன்னட்ட அந்த ஐயாயிரம் தான் இருக்குன்னா நீ அது கொடுக்கக்கூடிய ப்ரியோரிட்டி என்ன இருக்கும், கூடயா இருக்கும்டா. என்னட்ட ஒரு இருபதாயிரம் சரி, என்னட்ட ஒரு சும்மா சொல்ல என்ன ஒரு ஐம்பதாயிரம் கிடக்கு, இதுல அதுல இருந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய் எடுத்து நான் வச்சிருக்கேன். நீ உன்னட்ட இருக்கக்கூடிய முழு சொத்து மாறு ஐயாயிரம் ரூபாய். என்ன ஆறு அந்த ஐயாயிரம் ரூபாய்க்கு அதிமுக்கியத்துவம் கொடுப்பார், நீ தான் கொடுப்ப. ஏ என்னட்ட இந்த ஐயாயிரம் இல்லாட்டிக்கு இன்னொரு ஐயாயிரம் என்ன செய்யலாம், இழுத்தெடுக்கலாம். ஆனா உன்னட்ட என்ன செய்யலாது, எடுக்க இயலாது. தாவர களத்திட்டையும் இருக்கும், விலங்கு களத்திட்டையும் இருக்கும். ஆனா யாருக்கு கடும் முக்கியம்? விலங்கு களத்துக்கு கடும் முக்கியம். ஏன் விலங்கு களத்துக்கு கலச்சுவர் இல்லை? விலங்கு களத்துக்கு கலச்சுவர் இல்லையென்றா இவர் இல்லாட்டிக்கு சேப்பே என்ன செய்யலாம்ப்பா, கொண்டு வரையலாம். அதான் பிரச்சனை. புத்தகத்துல இது ஒரு இடத்துல சொல்லி இருக்குது, ஆனா பிளாண்டிலான்னு சொல்லியிருக்கணும். பிளாண்டிலான பிள்ளைகள் இதை பற்றி கழிச்சிருக்காங்க. அப்ப பிள்ளையாவும் சில பேர் கொண்டு போகலாம். சரியா? விலங்கு களத்துக்கு இருக்கும், தாவர களத்துக்கு இருக்காங்க, அப்படி இல்லை. சரியா? தாவர களத்துக்கும் இருக்கும், விலங்கு களத்துக்கும் இருக்கும். நான் சொல்றது நம்பிக்கை இல்லை என்று சொன்னால் நீ ஹம்பல் பயாலஜின்னு படத்தை எடுத்து பாருங்க. சரியா? ஹம்பல் பயாலஜின்னு படத்தை மட்டும் எடுத்து பாருங்க. தாவர களத்தின் சுவர் ஆஃப் செல்ஸ் அந்த பாடம் இருக்கும். ரெண்டாவது நூத்தி சொச்ச பக்கத்துல வரும், ஞாபகம் இல்லை, பக்கம் ஞாபகம் இல்ல. சுவர் ஆஃப் செல்ஸ் ஒரு பாடத்து அந்த ரெண்டாவது மூன்றாவது யூனிட்டா வரும், எல்லா ஸ்கூல்லயும் இருக்கும் பாருங்க. சுவர் ஆஃப் செல்ஸ்ல அதுல பேர் சைட்டோஸ்கெலிட்டன் ஃபைபர்ஸ் சொல்லி காட்டியிருக்கான். பிளான்ட் செல்ஸ்ல பச்சோரு மணிக்கு பக்கத்துல காட்டியிருக்கான். என்ன என்ன அர்த்தம்? தாவர களத்திலையும் இருக்கும், விலங்கு களத்திலையும் இருக்கும். ஆனா யாருக்கு முக்கியமானது? விலங்கு களத்துக்கு முக்கியமானது. ஏன் விளக்கம் நான் சொல்லிட்டேன். சரியா? விலங்கு களத்துக்கு வந்து விலங்கு களத்துக்கு விலங்கு களத்துக்கு என்ன மாதிரிடாப்பா இம்பார்ட்டன்ட் ஆனது. சரியா? அவருக்கு சமரை பண்ணி விட்டா. சரியா? படிச்ச நேரம் போறாங்க. என்ன பிரச்சனைனா வளமையா மாதிரி சொல்லிக்கொண்டு போயிடாது. என்ன வளமையா படிச்சாங்க கட்டமைப்பு. நீ இப்ப படிச்சு கொண்டு போறதில்ல, நீ கொஞ்சமாச்சும் என்ன செய்யணும், இமேஜினேட் பண்ண வேண்டிய பாடம். இளைமணியோ பச்சை ஒரு மணியோ கருவோ அகமுறை சுருளியோ கொள்கை உபகரணமோ கட்டமைப்பு.
என்ன படத்தை கீறுனா காய்ச்சிட்டு போன இருக்கு. இது கொஞ்சம் நான் காய்ச்சதான் உனக்கு என்ன செய்யும் கூட விளங்கு. சரி, அந்த அந்த விதத்துல போன எதிர்பார்க்கூடாது. சரி, நான் நினைக்கிறேன் நாலஞ்சு புண்ணங்க முன்னாடியா படிப்பீங்க. இந்த டைமுக்கு ஒரு கருகளை மணி பத்து மணி எல்லாம் முடிஞ்சிட்டு அதே மாதிரி நீ இவ்வளவு நான் காய்க்கிறீங்கன்னு சொன்னா இது நீ இமேஜினேட் பண்ணிக்கு இவ்வளவுக்கு இமேஜினேட் பண்ண மாட்டேன், அதுக்கான தான் கேட்கிறேன். சரியா? ரைட், ஓகே. எவ்வளவு உனக்கு பார்ப்போம். ஆறு குழிய வன்கூடு ஆறுல இருக்கும், யூக்கரியோட்டா களத்துல இருக்கும், ஏன் இருக்கும், கலவடிவம் பேணும். எப்படி இருக்க போகுது? டெம்பரரி ஸ்ட்ரக்சர். ரெண்டாவது உடைக்க உடைக்கப்பட்டு மூல உருவாக்கப்படும். என்ன செய்ய போகுது? ஆஹ் இப்ப கல வடிவத்தை போடும். ரெண்டாவது புண்ணங்களை அந்த தானத்துல நிப்பாட்டி வச்சிருக்க போகுது. இருக்கிற எல்லாத்தையும் அடுக்கி பார்க்கும். யாரு? மெல்லியகளை, நடுத்தரகளை, நுண் புண்குழாய். மெல்லியகளை யாரு? ஆக்டின். நடுத்தரகளை யாரு? கெராட்டின். நுண்புண்குழாய் யாரு? டிபியூலின் இழையா இருக்கு. டிபியூலினுக்கு இப்படி ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கு. எவ்வளவு சரியா நோட் பண்ணுங்க. ஏ பயோசுவம் இருக்கிற மூன்று வார்த்தைகளே வந்து கடும் சோனாரு பயோ மனசனமா இப்படி பாடத்தை நீ விளங்கி படிச்சிருந்தா பயோ நித்திரையால தட்டி எழுப்பி கேட்டாலும் சொல்லாமடாப்பா. இது என்ன நடக்கு? பாடத்தை நீ எடுக்கிறதெல்லாம் விஷயம் இருக்கு.